வணக்கம் குட்டீஸ். இயல் ஒன்று வாரி தந்த வள்ளல் உரைநடை பார்க்கலாம். பாணரின் இல்லம். குழந்தைகள் அழுதபடி இருந்தார்கள். அம்மா பசிக்கிறது, சோறு வேண்டும். என்ன சொல்லி அழுறாங்க குட்டீஸ்? எனக்கு பசிக்கிறது, சோறு வேண்டும் அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா கிட்ட. உடனே குழந்தைகள் ஏன் அழுகின்றனர், உணவு கொடுக்க கூடாதா? உடனே அந்த பசங்களோட அப்பா சொல்கிறாங்க, ஏன் பசங்கள்லாம் அழுறாங்க, சாப்பாடு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இருந்தால் கொடுத்திருப்பேனே, மிச்சம் இருந்த சிறிதளவு தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன. இது கேட்டோடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இருந்தால் கொடுக்க மாட்டேனா, மிச்சம் இருந்தால் கொஞ்சம் நஞ்ச தானியங்களும் மாவும் எல்லாமே நேற்றே தீர்ந்து போச்சு அப்படிங்கிறாங்க. இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகி விட்டேனே, என்ன செய்வேன்? உடனே அவர் சொல்கிறாங்க, இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாக போயிட்டேனே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ தான் நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? அப்போ தான் எங்களோட மனைவி சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்லட்டுமா அப்படின்னு. உடனே சொல், நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும். சரி சொல்லு, நீ சொல்கிற அந்த யோசனையால் நம்ம குழந்தையோட பசி போகட்டும் அப்படிங்கிறாங்க. சொல் கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியை சென்று கண்டு வாருங்கள், அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லாரும் கூறுகிறார்களே. நீங்கள் கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியை போய் பாருங்க, அவங்கள எல்லாரும் எப்படி சொல்கிறாங்களா, அள்ளி கொடுக்கும் வள்ளல்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஓ ஆம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன், வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்தவர், இப்பொழுதே செல்கிறேன். ஆ நானும் அவங்கள பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், வீரத்திலும் கொடை திறத்திலும் அவங்க வந்து ரொம்பவே சிறந்தவங்க, நான் போய் இப்போவே அவங்கள போய் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. சென்று வாருங்கள், தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும். சரி போயிட்டு வாங்க, நீங்கள் வர்ற அந்த வழியை நோக்கி நாங்கள் எங்களோட கண் அந்த பக்கமே விழித்திருக்கும்னு சொல்கிறாங்க. அரசவை. வாழிய மன்னா, இசைப்பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார். அப்போ அரசவை கூட்டத்தில் போய் சொல்கிறாங்க, உங்களை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்க, இசைப்பாணர் வந்திருக்காங்க, உங்களை பார்க்கறதுக்காக அந்த வாயில காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக. உடனே அவர் என்ன சொல்கிறார் அந்த அரசரே, தடுக்காதே, நீ போய் சீக்கிரம் அவங்கள உள்ளே வர சொல்லு. கொல்லிமலை கொற்றவா கொடைத்திறத்தின் கோமகனே, நீவிர் வாழ்க, உமது படை வாழ்க. உடனே உள்ளே வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு, கொல்லிமலை கொற்றவா கொடைத்திறத்தின் கோமகனே நீவிர் வாழ்க உமது படை வாழ்கன்னு வாழ்த்துறாரு. தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே வருக, வளரட்டும் தமிழ் தொண்டு எம்மை நாடி வந்த காரணம். அப்போ தரணின்னா பூமி, இங்கே பூமி எங்கும் தமிழ் இசை புகழ் பரப்பும் பாணரே வாங்க அப்படின்னு அழைக்கிறாங்க. வளரட்டும் தமிழ் தொண்டு எம்மை நாடி வந்த காரணம், என்ன தேடி வந்த காரணம் என்னன்னு இப்போ கேட்குறாங்க. வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது. அப்போ என்ன சொல்கிறாங்க? வள்ளலே, எங்கள் வீட்டில் வறுமை, அதனால் எங்கள் வீட்டு அடுப்பில் என்ன தூங்குது? பூனை தூங்குது. வீட்டு அடுப்பில் என்ன இருக்கணும் குட்டி? சாப்பாடு சாதம் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கணும் இல்லையா? சாதம், குழம்பு, காய். அந்த இடத்துல எதுவும் வைக்காமல் வெறுமையாக இருக்கனால பூனை போய் தூங்குது அப்படிங்கிறாங்க. தமிழ் பரப்பும் பாணரே உமது நிலை என்னை வருத்தமுற செய்கிறது. உடனே மன்னர் சொல்கிறாங்க, தமிழ் பரப்பும் பாணரே உங்களோட நிலைமை எனக்கே வருத்தம் அளிக்கிறது அப்படிங்கிறாங்க. உணவின்றி என் மனைவி மெலிந்து கிடக்கிறாள், பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர். அப்போ சரிவரையாக சாப்பிடாம சாப்பாடே இல்லாமல் என்னோட மனைவி மெலிஞ்சு ஒல்லியாக இருக்கா. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள்லாம் காற்றை மட்டும்தான் உண்ணுகிறார்கள். சரி, அதாவது சாப்பாடு எதுவும் கிடையாது, அவங்க கண்ணில் உயிரை வச்சு வாழ்கிறாங்கன்னு சொல்கிறாரு. கலக்கம் வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது எனது பொறுப்பு. நீ கலங்காதே, வருத்தப்படாதே, உன்னோட வறுமையை போக்குவது இனிமே என்னோட பொறுப்பு அப்படிங்கிறாரு மன்னர். மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள். மரம் பழுத்து, ஒரு மரத்தில் காய்கனி க காய் கனியாக மாறும்போது பழம் ஆயிடும் இல்லையா? அது எல்லாருக்குமே உதவுகிறது. எல்லாருமே அங்கே போய் பறித்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் என்னோட துயரத்தை துடைக்க உதவுங்கள்னு கேட்குறாரு. ஆகட்டும் பாணரே, அமைச்சரே வாருங்கள், இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள். அவங்ககிட்ட சரி பாணரே அப்படிங்கிறாங்க. உடனே அமைச்சரே இங்கே வாங்க அப்படின்ட்டு இந்த குடும்பம் வந்து பல தலைமுறைகள் நல்லா வாழணும், அதுக்கு என்ன வேணுமோ அது செய்யுங்க அப்படிங்கிறாங்க. ஆகட்டும் அரசே. உடனே அந்த அமைச்சர் என்ன சொல்கிறாரு? சரி அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. பொற்காசுகளை அள்ளித்தருக, அணி மணிகளோடு யானைகளையும் அனுப்பிடுக, பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக. இப்போ என்னென்ன கொடுக்க சொல்கிறாங்க? பொற்காசுகளை அள்ளித்தருக, நிறைய தங்க காசுகள்லாம் வாரி கொடுங்க. அணிமணிகளோடு யானைகளையும் அனுப்பிடுங்க, யானைகளும் மணிகளெல்லாம் சேர்த்து அனுப்புங்க.
யானையை எப்படி அனுப்பணுமா? அணிமணிகளோடு, அதாவது அலங்கரித்து அந்த மணியெல்லாம் போட்டு சிங்காரித்து அனுப்புங்க. பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக அப்படின்னா பற்பல நிறைய பரிசுகளை பேழை பெட்டிக்குள் வைத்து கொடுக்குங்க அப்படிங்கிறாங்க. தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே. உடனே அமைச்சர் சொல்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே வச்சு அவங்கள அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கற்ற கல்வி நம் அறியாமையை அகற்றுவது போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்கள் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க நீவிர் வாழ்க. கற்ற கல்வி, நாம் கற்கிற கல்வி நம்மளோட அறியாமையை அறியாமையை மாற்றிவிடும் இல்லையா? அதே மாதிரி என்னோட துயரமான இந்த நேரத்தில் நீங்கள் எனக்கு வந்து உதவி செஞ்சீங்க. உங்களோட புகழ் குழ புகழ் வந்து இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கும், எங்கேயுமே பரவட்டும், எல்லா இடத்துலையுமே போய் அது பரவட்டும் அப்படின்னு வாழ்க வாழ்க நீங்கள் வாழ்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. போய் வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடுழி வாழ்க. உடனே என்ன சொல்கிறாரு மன்னரே, போங்க, போய் போய் வாங்க, நீங்களும் உங்களோட சுற்றத்தாரும் எந்த குறைவும் இல்லாமல் ரொம்ப நாள் வாழ வேணும்னு ஆசீர்வதிக்கிறாரு. இங்கே படித்து அறிக பார்க்கலாம். சொற்போர் மன்றம், கல்வியா செல்வமா வீரமா. இடம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கம்மங்காடு. நேரம் பிற்பகல் மூன்று மணி. நாள் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நிகழ்ச்சி நிரல் கொடுத்துருக்காங்க. தமிழ்தாய் வாழ்த்து மாணவ மாணவியர், வரவேற்புரை தமிழாசிரியர், தலைமை தலைமை ஆசிரியர், சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காங்க? சொற்பொற் சுடர் திரு நா எழிலன். பங்கேற்பாளர்கள் யார் குட்டி? செல்வன் ஆ சுரேஷ் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு, செல்வி பி அகிலா ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவு, செல்வி ஏ நிஷா ஐந்தாம் வகுப்பு இ பிரிவு. நன்றியுரை திருமதி ஆ வளர்மதி, சமூக ஆர்வலர், நாட்டுப்பண். அதோட முடிஞ்சிருது. நிகழ்ச்சி நிரலை நிறைவு செய்க. இங்கே கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, நம்ம செஞ்சிடலாம். குடியரசு நாள் விழா, இடம் எழுதிக்கங்க, நாள் எழுதிக்கங்க, நேரம் எழுதிக்கங்க. நிகழ்ச்சி நிரல், தமிழ்தாய் வாழ்த்து எப்போவுமே மாணவ மாணவியர் எழுதிக்கலாம். வரவேற்புரை எழுதிக்கோங்க. தலைமை, கொடி ஏற்றுபவர், கொடி பாடல், சிறப்புரை, வாழ்த்துரை, கலை நிகழ்ச்சிகள், பரிசுகள் வாங்குபவர், நன்றியுரை, நாட்டுப்பண்ணோட முடிச்சுக்கலாம். மதிப்பீடு பார்க்கலாம். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். ஆ சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. ஒன்று, பொற்காசு. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இதற்கான விடை பொன் ப்ளஸ் காசு. பொற்காசு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் ப்ளஸ் காசு. இரண்டு, கொடைத்திறம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கொடை ப்ளஸ் திறம். கொடைத்திறம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கொடை ப்ளஸ் திறம். மூன்று, களிறு என்பது டாஷை குறிக்கும் யானை. களிறு என்பது யானையை குறிக்கும். நான்கு, தரணி இச்சொல்லின் பொருள் டாஷ் உலகம். தரணி இச்சொல்லின் பொருள் உலகம். ஐந்து, சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது டாஷ் கால். சோறு இச்சொல்லுடன் பொருந்தாதது கால். ஆ பொறுத்துக பார்க்கலாம். ஒன்று பேழை, இரண்டு மாரி, மூன்று வாயில், நான்கு ஆணை, ஐந்து இரவல் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வாசல், கடன், பெட்டி, மழை, கட்டளை கொடுத்துருக்காங்க. பேழைனா பெட்டி, சரியா? மாரினா மழை, வாயில்னா வாசல், ஆணைனா கட்டளை, இரவல்னா கடன். இ வினாக்களுக்கு விடையளிக்கா. ஒன்று, பாணரின் குழந்தைகள் தங்கள் அம்மாவிடம் என்ன கேட்டனர்? பேஜ் நம்பர் நாலு இருக்கு இல்லையா? என்ன கேட்டாங்க? அம்மா பசிக்கிறது, சோறு வேண்டும். இரண்டு, வல்வில் ஓரியின் சிறந்த பண்பு யாது? பேஜ் நம்பர் நாலில் அள்ளி கொடுக்கும் வள்ளல். அடுத்தது மூன்று, பரிசு பெற்ற பாணர் மன்னரை எவ்வாறு வாழ்த்தினார்? பேஜ் நம்பர் ஆறில் கற்ற கல்வி நம் அறியாமையை அகற்றுவது போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே உங்களின் குன்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக வாழ்க வாழ்க நீவிர் வாழ்க. நான்கு, வாரி தந்த வள்ளல் இப்படக்கதை மூலம் நீவிர் அறிந்து கொண்டதை எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. வாரி தந்த வள்ளல் கதையின் மூலம் பிறருக்கு உதவி செய்யும் கொடைத்திறன் மிக்க பண்பே சிறந்தது என்பதை அறிந்து கொண்டேன். சரியா? இந்த கேள்விக்கான வினா வீடியோவின் கடைசியில் சேர்க்கப்பட்டுள்ளது. சிந்தனை வினாவின் வினா. மொழி சொற்களை தமிழ் சொற்களாக்கி தொடரை எழுதுக. ஒன்று, என்னுடைய புக் டேபிளில் உள்ளது. என்னுடைய புத்தகம் மேசையில் உள்ளது. புக்குக்கு பதிலாக புத்தகம் மாற்றணும், டேபிளுக்கு பதிலாக மேசைன்னு மாற்றிக்கணும். சரியா? இப்போ என்னுடைய புக் டேபிளில் உள்ளது எப்படி எழுதலாம்? என்னுடைய புத்தகம் மேசையில் உள்ளது. இரண்டு, ஃபீவர் சரியாகும் வரை ரெஸ்ட் எடு. ஃபீவர் காய்ச்சல்னு மாற்றிக்கோங்க, ரெஸ்ட்டுக்காக ஓய்வுன்னு எழுதிக்கலாம். ஓகேவா? ஃபீவர் சரியாகும் வரை ரெஸ்ட் எடுங்கிறது காய்ச்சல் சரியாகும் வரை ஓய்வெடு. மூன்று, பிளேட்டில் ஃப்ரூட்ஸ் உள்ளன. இங்கே பிளேட்டுங்கிறது தட்டுன்னு மாற்றிக்கலாம், ஃப்ரூட்ஸுங்கிறது பழம்னு மாற்றிக்கலாம். ஃப்ரூட்ஸ்னால் பழங்கள். இப்போ பிளேட்டில் ஃப்ரூட்ஸ் உள்ளன என்பது தட்டில் பழங்கள் உள்ளன நம்ம எழுதலாம். நான்கு, எனக்கு ப்ரைஸ் வாங்க ஆசை. எனக்கு ப்ரைஸ் வாங்க ஆசை எப்படி எழுதலாம்? ப்ரைஸுங்கிறது பரிசாக மாற்றிக்கலாம், எனக்கு பரிசு வாங்க ஆசைன்னு எழுதலாம். சரியா? அடுத்த ஏ பாருங்க. பாடலை தொடர்ந்து எழுதி நிறைவு செய்க, பாடி மகிழ்க. துண்டு துண்டு தாள்கள் தோரணம் செய்யும் தாள்கள். பாட்டி தந்த அழிப்பான் பிழையை அழிக்கும் அழிப்பான். இங்கே வண்ண டேஷ் எழுதுகோல்னு இருக்கு. நம்ம எப்படி எழுதலாம்? வண்ண வண்ண எழுதுகோல் வண்ணம் தீட்டும் எழுதுகோல். ஆசிரியர் தந்த புத்தகம் படிக்க உதவும் புத்தகம். பள்ளியில் தந்த சீருடை பச்சை வண்ண சீருடை. வகுப்பறை எங்கள் வகுப்பறை வண்ணமான வகுப்பறை. பேஜ் நம்பர் பத்தில் உரையாடலை உரிய ஒலிப்புடன் பொருள் விளங்கவும் விரைவாகவும் படித்து காட்டுக. பாணர், மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள். அரசர், ஆகட்டும் பாணரே. அமைச்சரே வாருங்கள், இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திடுங்கள். அமைச்சர், அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறேன். அரசர், பொற்காசுகளை அள்ளித்தருக, அணிமணிகளோடு யானைகளையும் அனுப்பிடுக, பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக. அமைச்சர், தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே. பாணர், கற்ற கல்வி நம் அறியாமையை அகற்றுவது போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க நீவிர் வாழ்க. உரையாடலின் மைய கருத்தை ஓரிரு வரிகளில் சொந்த நடையில் எழுதுகான்னு சொல்லியிருக்காங்க. எழுதிடலாமா? இவ்வுரையாடலின் மைய கருத்து ஒரு அரசனின் கொடை பண்பையும் பாணரின் நன்றியையும் பற்றியது. அரசர் தனது குன்றா புகழுக்கு ஏற்ப பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழும் வகையில் பொற்காசுகள், யானைகள் மற்றும் பல பரிசுகளை அள்ளி தருகிறார். பாணர் அரசின் வள்ளல் தன்மையை வாழ்த்தி புகழ்கிறார். உரையாடலில் வண்ணமிடப்பட்ட சொற்களை சொல்லை கேட்டு எழுதுக. பாருங்க, இங்கே என்னென்ன இருக்குன்னு. உதவுங்கள் இருக்கு, தலைமுறைகள், ஆணைப்படி, அள்ளித்தருகா, பேழைகளில் அறியாமையை, கொடைப்பண்பு. இங்கே அமைச்சர் ரெண்டு வாட்டி எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டையும் நம்ம பார்த்து இங்கே எழுத வேண்டியதான். ரெண்டு டைம் நம்மளும் எடுத்து எழுத வேண்டியதான். ஓகேவா? உதவுங்கள், தலைமுறைகள், ஆணைப்படி, அள்ளி தருக, பேழைகளில் அறியாமையை, கொடைப்பண்பு, அமைச்சர், அமைச்சர். ஓகே குட்டீஸ், இதோடு இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
பாய்.
நான் வல்வில் ஓரியைப் போல் ஈகை குணம் பெற்றிருந்தால் ஏழை குழந்தைகளுக்கான கல்வி செலவை ஏற்றுக்கொள்வேன். வீடற்றவர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுப்பேன். உணவின்றி தவிப்பவர்களுக்கு உணவளிப்பேன். மருத்துவ உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுவேன்.